ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே பறிமுதல் செய்யப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகளை வனப்பகுதியில் வெடிகுண்டு நிபுணர்கள் வெடிக்கச் செய்தால் அப்பகுதி முழுவதும் புகைமூட்டமாக காணப்பட்டது. குடியாத்தம் அடுத்த செங்குன்றம் வனப்பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாட தயார் செய்து வைத்திருந்த பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் சந்தோஷ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளை மிகுந்த பாதுகாப்புடன் குடியாத்தம் வனத்துறை அலுவலகத்தில் வைத்திருந்தனர். அடர்ந்த வனப்பகுதியில் பத்தடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு சிலந்தி வலை போன்ற மின்வேலி தயார் செய்து அனைத்து நாட்டு வெடிகுண்டுகளையும் செயலிழக்கச் செய்தனர். அப்போது மிகுந்த சத்தத்துடன் அவை வெடித்ததால் வனப்பகுதி முழுவதும் புகைமூட்டமாக காணப்பட்டது. சிறிது நேரம் வரை அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகள் காணப்பட்டது.